ஊர் உலகத்தில் கற்பழிப்பு பிரச்சனை, இல்லை கொலை கொள்ளை பிரச்சனை, இல்லை இன்னொருத்தரோட பாலியல் சுரண்டல் பிரச்சனை, கல்குவாரிகளை இடிக்கிற பிரச்சனை, மலைகளை தகர்த்துக்கிற பிரச்சனைகள், ரோடு போடுறதுல ஊழல் இருக்கிற பிரச்சனைகள், இல்லை வேறு ஏதாவது அந்த சமூகத்துக்கான எந்த பிரச்சனையும் இப்போ பேசும் பொருளாக கிடையவே கிடையாது. வாயில் இப்போ எல்லாத்துக்கும் வர்றது என்ன அப்படின்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் நாய் நாய் நாய். அவங்களுக்கு தெள்ள தெளிவாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் விளக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதாவது என்கிட்ட கொஸ்டின் பண்ணிக்கிட்டு இருக்கிற சில பேருக்கு வந்து நான் விளக்கணும்னு நினைக்கிறேன். உங்களை மாதிரி தரங்கெட்ட வார்த்தைகள் என்னாலையும் பேச முடியும். பட் இது சோசியல் மீடியான்றனால நான் அதை செய்ய மாட்டேன். ஆனால் உங்களுக்கு ஒரு தகுந்த ஒரு பதிலாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறேன். அதாவது நாய்களை வந்துட்டு நாங்கள் வந்து டோட்டலாக தூக்கி நாங்கள் வீட்டுக்குள்ளே வச்சுக்கிறணும், வீட்டுக்குள்ளே வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது. சரியா? நாய்களை நேசிக்கிறதும் நேசிக்காமல் போகிறதும், நாய்களை வளர்க்கிறதும் வளர்க்காததும் அது ஒரு தனிப்பட்ட விஷயம். நாய்கள் அதிகப்படியாக ஏன் உருவாகுது, ஏன் இந்த மாதிரி வந்துட்டு எக்ஸ்ட்ரா நாய் போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்வு பண்ணுறதுல அதே நீயா நானாவில் வந்துட்டு நல்ல தெள்ள தெளிவாக பேசியிருக்காங்க. அந்த வீடியோ வந்து எவனுமே வைரல் பண்ணவே கிடையாது. தாமரையோட பையன் வந்துட்டு நல்லபடியாக பேசியிருக்கான். அந்த வீடியோ எவனுமே வைரல் பண்ணவே கிடையாது. ஆனால் இந்த ஊ ஆ நாங்கன்ற விஷயத்தை மட்டும் என்ன பண்ணுறானுங்க, இப்போ வைரல் பண்ணி விட்டுட்டு என்னமோ இவங்களோட பெரிய ஆளுகளாக காமிச்சிக்கிட்டு இருக்கானுங்க. நாய்க்கு டோட்டலாக நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்றதுக்காக வெறி நாய்களையும் சேர்த்து ஆதரிக்கிறோம்லாம் கிடையாது. நல்லா முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நாய்களை வந்து நாங்கள் ஆதரிக்கிறோன்ற ஒரு காரணத்துக்காக வெறி நாய்களை வந்து நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கல. இப்போ இதே மனுஷ இனத்தில் வெறி பிடிச்ச மிருகங்கள் தெரியுறாங்கல்ல, கொலைகார மிருகங்கள், கற்பழிக்கும் மிருகங்கள், ஊழல் செய்கிற மிருகங்கள், அடுத்தவனை பொழப்ப கெடுத்துட்டு வாழ்கிற மிருகங்கள், இந்த மாதிரி மிருகங்கள்லாம் இருக்குல்ல, அந்த மிருகங்கள் மாதிரியே இந்த நாய் இனத்திலே ஒன்று சில இருக்குங்க. சேம் அதுக்கு என்ன ஒரு இது பண்ணுறீங்களோ அதே மாதிரி இதையும் பண்ணுங்க. பாலியல் துன்புறுத்தல் பண்ணி கொலை பண்ணுறவனுக்கு ஒரு தூக்கு தண்டனை கொடுக்குற கணக்கட்டா இவனுக்கும் அதே மாதிரி அந்த நாய்களை மட்டும் கொல்லுங்க, மற்ற நாய்களை எல்லாம் கருத்தடை பண்ணி அதை ஒரு சேவ் பண்ணி வைங்க அப்படின்னு தான் கேட்குறோமே தவிர டோட்டலாக நீங்கள் நாயவே தொடாதன்னு சொல்லி சொல்லலை. ஆனால் அந்த கருத்தடை அப்படிங்கிற பேரில் கொண்டு போய் நாய்களை ஒன்றுமில்லாமாக்கி சீரழிச்ச இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோவிலே சொல்லியிருக்கேன், எந்த அளவுக்கு கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குற சலுகைகளை இவங்க பிடுங்கி தின்னுட்டு ஒரு வாய் சோறு கூட கொடுக்காம ஒரு 10க்கு 10 ரூமில் 15 20 நாய்களை போட்டு, ஒரு ஒரு ரூமில் 20 20 நாய்களை போட்டு எத்தனை நாய்கள் வந்து அங்கே 2 நாய்கள் செத்து போச்சு, எத்தனை நாய்கள் உடல் முடியாமல் சீரியஸ் கண்டிஷனில் கிடக்கு, கருத்தடை பண்ணுறேன் அப்படின்ற பேரை சரியான பராமரிப்பு இல்லை, சரியான உபகரணங்கள் இல்லை. அப்போ இந்த மாதிரியான ஒவ்வொரு விஷயங்கள் வரும்பொழுது இவங்க யார் அதெல்லாம் போய் கேள்வி கேட்கறதே கிடையாது. சரியா? அதை நீங்கள் சரிவர செய்யுங்க. அதெல்லாம் ஊருக்கு ஒருக்குப்புறமாக கொண்டு போகாதீங்கன்னு தான் சொல்கிறோம். ஊருக்குள்ளே எதுக்கு இருக்குது, தெருவுக்குள்ளே எதுக்கு இருக்குது? ஏ மோடா முட்டி பயல்களா, மோடா முட்டி பயல்களா, நீ தான்டா குழந்தைங்களை வரிசையாக பெற்று போட்டு வம்சத்தை விருத்தி பண்ணி விருத்தி பண்ணி காடுகளை அழிச்சு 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 ஊருக்குள்ளேருந்து காட்டுக்குள்ளே இன்னும் நீ குடியேறிக்கிட்டு இருக்க. அப்போ நியாயப்படி பார்த்தா அவங்க இருக்கிற இடத்துல தான் இப்போ நீ குடியிருக்க. வெளியேறணும்னா வெண்ணமாவனே நீ தான் வெளியேறணும். என்ன ஆவுனா இதை உன்னை சொல்லிடுறாங்க, தெருவுக்குள்ள வந்து நான் இருக்கக்கூடாது, தெருவுக்குள்ள வந்து இருக்கக்கூடாது. நீ இருக்கிறது எங்க? நீயே ஆதிவாசி கூட்டம்தான், காட்டுக்குள்ள இருந்து வந்தவன் தான் நீ. நீ வீடு கட்டி இருக்கலாம், ஆனால் அவங்க வந்துட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? என்ன ரைட்ஸ் இருக்கு? முதல்ல எல்லா நாய்களையும் வெளியில அப்புறப்படுத்தணுன்ற ஒரு விஷயத்துக்கு மட்டும்தான் இங்க வந்து தடையா பேசுறாங்களே தவிர, மற்றபடி நீங்க சொல்ற மாதிரி வெறி நாய்களை கொல்வதற்கு யாரும் வக்காலத்து வாங்கிட்டு நிற்க கிடையாது. வெறி நாய்களை கொல்றதுக்கு வந்துட்டு யாரும் வக்காலத்து வாங்கி கிடையாது. அது நானா இருந்தாலுமே அந்த இடத்துல போய் ஐயோ இது என்ன பரவாயில்ல, என்னை கடிச்சா பரவாயில்ல, இது சாக வைக்க வேணாம் நீங்கள். ஏன்னா இங்கே பாலியல் துன்புறுத்தல் பண்ணுறவனே தைரியமாக ஸ்டேஷனுக்குள்ளே போயிட்டு திமிர்த்தனமாக உக்காந்து அப்படியே நல்லா தின்னுட்டு ஜெயிலுக்குள்ளே போய் நல்லா தின்னுட்டு கொழுத்து போய் திரும்ப வெளியில் வர்றாங்க. பிள்ளைகளை பாலியல் துன்புறுத்தல் பண்ணி கொலை பண்ணி போடுறவனே கொலைகாரன் அடுத்த நாள் காசை கொடுத்து வெளியில் வர்றான். பணக்காரன் எவ்வளவோ தவறுகள் செய்கிறான், ஆனால் அவங்களையெல்லாம் இவங்களால ஒன்றும் பண்ண முடியலை. ஆனால் எல்லா நாய்களையும் அப்புறப்படுத்துறதுல தான் குறியாக இருக்கானுங்க. அந்த எல்லா நாய்களையும் அப்புறப்படுத்துகிற விஷயத்துல தான் நாயோட ஆர்வலர்கள் தடுதலாக நிற்கிறாங்களே தவிர, வெறி நாய்களை நீங்கள் ஏதாவது பண்ணுறதுக்கு யாரும் இங்கே தடுதலாக அதை நீங்கள் பேச விட்டா தானே. பேச விடுறதுக்கு முன்னாடி வாய்களை அடைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அதுல இருந்து என்ன தெரிஞ்சிரும்? ஒரு நாய் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல மிக பெரும் சேஃப்டி இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் சொல்கிறீங்களே பணக்கார வீட்டில் எதுவுமே நடக்கலை, பணக்கார வீட்டில் உள்ளுக்குள்ள அவன் 10 நாய் வச்சுட்டு இருக்கியான், உள்ளுக்குள்ளே 10 நாய் வச்சுட்டு இருக்கியா, 24 மணி நேரம் அவன் வீட்டுக்குள்ளே வேலைக்காரங்க இருக்காங்க, சிசிடிவி இருக்கு, வாசல்ல 2 வாட்ச்மேன் நிற்கிறியான், ராத்திரி பகலும் அவன் நாய் என்னட்டா காவல் காக்குறியான், நாய் என்னட்டா காவல் காக்குறியா? நம்ம அதை தானே இது வரைக்கும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ காவல் காக்குறதுக்குன்னே படைக்கப்பட்டது தான் அந்த நாய்கள். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு சில நாய்கள் செய்கிற தவறுகள்னால எல்லாரையும் பேசுகிறோம். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ போடும்போதே நான் உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் வந்து இந்த விஷயத்த சொல்லியிருப்பேன். இந்த மனித இனத்துக்குள்ளே எப்படி ஒரு சில ஜென்மங்கள் கேவலமும் கேடுகட்ட பிறவிகளாக இருக்குதுகளோ அதே மாதிரி எல்லா விலங்கினங்களிலும் ஏதோ 1 2 இருக்கத்தேங்க செய்யும். அந்த 1 2 மட்டும் அழிச்சிட்டு மற்ற நல்ல விஷயத்தை விடுங்க தான் சொல்கிறோம். அதில் ஒருத்தவன் கமெண்ட் பண்ணியிருக்கான், நாங்கள் நல்ல நாய்கள் எல்லாம் ஒன்றும் பண்ண சொல்லலை. ஏன் அதை தானே நாங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். எங்களை நீங்கள் பேசவே விடாமல் வாய் அடைச்சிங்கன்னா இப்போ எங்கள் கருத்து உங்களுக்கு எப்படி புரியும்? நீ உன்னை கேள்வி கேட்கும் போது நீ பேச ஒரு வாய்ப்பு கொடுத்தா தான் நாம பேசவே முடியும். பேசவே விட முடியாத அளவுக்கு இவங்கெல்லாம் அப்படிப்பட்டவங்க, அவங்க எல்லாம் இப்படிப்பட்டவங்க, இதுகெல்லாம் நாய் நாய் மாதிரி குலைக்குதுங்க, நாய்க்கு சப்போர்ட் பண்ணுதுங்க. ஏன் நீ செத்து போனால் நாங்கள் குரல் கொடுக்கத்தான் செய்கிறோம், என்ன செய்ய, வேற வழி இல்லையே. ஏன்னா நீ செத்து போயிட்டே இல்லை, உனக்கு அந்நேரம் வாய் இருந்துச்சுன்னா நீ குரல் கொடுப்ப, இல்லை அப்படின்னா குரல் கொடுக்க முடியாதுல்ல. அப்போ நாங்கள் தானே குரல் கொடுத்தாகணும். லாஜிக்கோட பேசுங்க. என்ன இன்னைக்கு உனக்கு வாய் இருக்குன்ற காரணம் நீ கத்திட்ட. வாய் இல்லாத ஜீவன்களுக்காண்டி இன்னைக்கு இன்னொருத்தவங்க அதை நேசிக்கிற ஒருத்தவங்களால மட்டும்தான் பேச முடியுமே தவிர வேற யாராலையும் பேச முடியாது. மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன், வெறி பிடித்த நாய்களை மட்டுமே ஏதாவது ஒன்று பண்ணுங்க. வெறி இல்லாத நாய்களை எனத்துக்கு தேவையே இல்லை. எவனா வெறி பிடிச்ச நாயை கொன்னேன்னு சொல்லிட்டு ஏதாவது நீங்கள் வந்து கொண்டு சொல்கிறீங்களா? எதுவுமே கிடையாது. அந்த வெறி பிடிக்காம தெரு ஓரத்தில் அப்பாவித்தனமாக கிடக்கும் பாருங்க நாயை, அந்த நாய்களை கல்லை விட்டு அடிக்கிறீங்க. காலையில் 5 மணிக்கு ஒரு நாதாரி நாய் வாக்கிங் போயிட்டு இருக்கியான், இவன் இந்த சைடு வாக்கிங் போயிட்டு இருக்கியா, பாலத்துக்கு அங்கிட்டு அந்த நாய் இருக்கு, வீம்புக்கு கல்லை தூக்கி கொண்டு போய் அது மண்டையில போட்டு அதை உடைக்கிறியான். அப்போ இதெல்லாம் யாரோட தவறு சொல்லுங்க? தூங்கிட்டு இருக்க நாயை போய் அவன் கல்லை போட்டு உடைக்கிறான். அந்த வீடியோ ரொம்ப வைரல் ஆச்சு. இதெல்லாம் இவங்களுக்கு கேட்க முடியாது. அப்போ அந்த இடத்துல ஒரு குழந்தை இருந்திருந்தா சரி, இம்புட்டு வாய் தூக்குற பரதேசி பயலுக இன்னைக்கு சரிப்பா நாயே இல்லை, நாயே இல்லை. உங்கள் தெருவுக்குள்ள ஒரு திருடன் வந்தாலோ வேற அனாவசியமாக யாராவது ஒரு ஆள் ஊடுருவி வந்தாங்களோ எவன் கண்டுபிடிப்பேன்? யார் கண்டுபிடிச்சு சொல்லுவா? எல்லார் வீட்லேயும் சிசிடிவி மாட்டிடுவியா? எல்லார் வீட்லேயும் காவலர்களை நிறுத்திடுவியா? பிடுங்க முடியாதுல்ல. அப்போ சட்டை சாத்திட்டு என்ன விஷயத்துக்கு நீங்கள் வந்து நான் அதை சொன்னதுக்கு செம்ம ஆங்காரம்னா என்னைய பேசினவங்களுக்காக வந்து அந்த சட்டை சாத்திட்டுன்னு சொன்னேன். என்னை தேவையில்லாத கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணி நீ நாயை வளர்க்க வேண்டியதானே, நீ நாய் மாதிரி குறைக்கிற அப்படின்னு சொன்னவங்களுக்காக வந்து இந்த சட்டை சாத்துன்னு சொல்ல வார்த்தை மற்றவங்களுக்கு யாருக்கும் குறைக்க வேணாம். எந்த அளவுக்கு ஒவ்வொரு தவறுகள் செய்கிறவர்களுக்கு தண்டனைகள் கொடுக்குறோமோ அதே மாதிரி வெறி நாய்க்கு வந்துட்டு எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு ஊசி போடுறதா இருந்தாலும் சரி, சப்போஸ் அவங்களுக்கு என்ன ஒரு இது கொடுக்குறதா இருந்தாலும் சரி, அதை நீங்கள் செஞ்சுட்டு போகலாம். மற்ற நாய்களை தெருவுகள்ல இருந்து அப்புறப்படுத்துறதை யாரும் தடுக்க முடியாதுன்ற வார்த்தையெல்லாம் இங்கே சொல்லக்கூடாது. யாரும் எடுத்துகிட்டு போகக்கூடாது, யாருமே எடுத்துகிட்டு போகக்கூடாது. அதுக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது. நாயை படி பார்த்தா அவங்க இடத்துல இருந்து நீங்கள் குடியிருக்கீங்க, நானும் குடியிருந்துக்கிட்டு இருக்கேன். அந்த நாய்கள் வாழக்கூடிய இடங்கள்ல தான் நீங்கள் நானும் குடியிருந்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்துட்டு நீ வெளியேறு, நீ வெளியேறு, நீ வெளியேறினா இந்தியா விட்டு உனி நீ வெளியேற்றினா நீ எங்கே போய் குடியிருப்ப? உன்னை தூக்கி கடலில் ஓட்டுருவோமா? என்னங்கடா நீங்கள் பேசுறீங்க மனசாட்சியே இல்லாமல். பேசுகிறவங்க பேசுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் கொடுத்தாத்தே அது உள்ள கருத்து என்ன தெரியும், இல்லை பொறுமையாக உட்காந்து கேட்டாதான் கருத்து என்ன தெரியும். முதல்ல பேசுகிற 2 வார்த்தையை தூக்கிக்கிறது, கடைசியில் பேசுகிற 2 வார்த்தையை தூக்கிக்கிறது, அப்படியே இவங்க அதை பெருசு பண்ணி பெருசு பண்ணி பெருசு பண்ணி மனுஷனை கடுப்பேற்றி விட்டுறாங்க. இதுதான் உண்மை. தயவுசெய்து என்ன சொல்ல வர்றாங்கன்னு பொறுமையாக கேளுங்க. அவங்களுக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு எந்த அளவுக்கு உரிமை கொடுத்து அவங்களோட வார்த்தைகளை நீங்கள் கேட்குறீங்களோ, ஒருத்தர் ஓ அப்படின்னு கையை வச்ச உடனே ஐயோயோ அவனுக்கு அப்படியே பெரிய எதுகனாட்டா இருக்கிற மாதிரி காமிச்சிங்கல்ல, அந்த நாதாரி நாய் எந்த அளவுக்கு பொம்பளை பிள்ளைய வண்டிக்குள்ளே உட்கார வச்சு ஸ்பீடில் வந்திருந்தா ஒரு நாயை பார்த்து அப்செட் ஆயிருக்கு வண்டி. வண்டி எப்படி அப்செட் ஆயிருந்துருக்கும், எவ்வளோ ஸ்பீடில் வந்திருந்திருப்பியான். அப்போ ஸ்பீடில் வந்தது அவனுக்கு வந்து உள்ள உறுத்தலை, உள்ள உறுத்தவே கிடையாது அவனுக்கு. மெதுவாக போயிருந்தேன்னா நீ பிரேக் போட்டு அப்படி நிப்பாட்டி இருந்திருப்பீல பரதேசி.
பிரேக்கை போட்டு நிப்பாட்டி இருந்திருப்பீல, ஆட்டோவில் வந்து உன் புள்ள விழுந்துருந்துருக்காதுல, அன்னைக்கு மட்டும் அதை ஏன் செய்யலை? இவங்க இதெல்லாம் சிந்திக்கவே மாட்டானுங்க. இதே இது தேனியிலேருந்து சின்னமனூர் வர்ற வழியில் இருக்கக்கூடிய கோட்டூரில் இருக்கிற கிட்டத்தட்ட அந்த விஷயம் நடந்து ஒரு வருஷத்துக்கிட்ட இருக்கும், ஒரு வருஷத்துக்கிட்ட இருக்கும். கோட்டூர் வர்ற வழியில் கோட்டூருக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் ராத்திரி போல் நடக்குது. அந்த ஆக்சிடென்ட் நடந்ததில் ஆட்டோ அப்செட் ஆகி அந்த சைடு லாஸ்ட்டில் வந்துருச்சு. பைக்கில் வந்த இன்னொரு ஒரு அண்ணா அப்படியே வண்டியில் மோதி, என்ன அந்த அண்ணா அந்த சைடு இருந்து வர்றவங்க ஆட்டோ இங்கிட்டு இருந்து வர்றது, இந்த அண்ணா இடித்து ரோட்டுக்கு இங்கிட்டு வந்துட்டாங்க, இந்த அண்ணன் இடித்து ரோட்டுக்கு அங்கிட்டு போய் விழுந்துட்டாங்க. ஆனால் இவர் இங்கிட்டு இருந்து போனவர், அவர் அங்கிட்டு இருந்து வந்தவர். நான் பைக்கு ஓட்டிட்டு முன்னாடி போயிட்டு இருக்கேன். எனக்கு முன்னாடி ஒரு ஆட்டோ போகுது. எனக்கு போகிற ஆட்டோ கிட்டத்தட்ட ஒரு 10 பேரை உள்ளே வச்சுருப்பான். அந்த அண்ணன் மேலே ஏறி இறங்கி போயிட்டான். நான் பின்னாடி போன நான் எனக்கு மேலேயே ஏறிட்டானே, நாய் மேலேண்டு ஏறிட்டானோன்னு சொல்லி சடன் பிரேக் பிடிக்கிறேன். அந்த சைடில் ஆள் நிற்கிது, இங்கிட்ட ஆள் நிற்கிது, வண்டியெல்லாம் முன்னாடி நின்றுக்கிட்டு இருக்கு. இவன் ஏறி போன ஸ்பீடில் பரதேசி போய் நிற்காமே போயிட்டு. அது நடந்த உண்மை. அந்த கோட்டூரில் அந்த சம்பவம் நடந்த யாராக இருந்தாலும் இந்த தேனி டிஸ்ட்ரிக்டில் அந்த வீடியோ, இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக மனசு நான் கதை கட்டுறேன்னா என்ன கட்டுறேன். ஆனால் அந்த அண்ணா அப்படியே பிறண்டு விழுகுறாங்க. 3 பரல் 4 பரல் அவன் வீலுக்குள்ளே 4 பரலை பிறண்டு விழுகுறாங்க. அந்த பரதேசி போய் ஆட்டோவை நிப்பாட்டாமல் போயிட்டான். ஒரு முன்னாடி ஒரு உருவம், வேற ஒரு கலர் சட்டை நான் கூட பரவாயில்லை, வெள்ளை கலர் சட்டை, கண்ணு தெரியலை, ஒரு ஒரு உடல் படுத்திருக்கேன்னு கண்ணு தெரியலை. இன்னைக்கு அந்த இடத்த கிராஸ் பண்ணாலும் எனக்கு மனசு ரொம்ப வலிக்குது. ஏன்னா அந்த அண்ணனை போய் நான் இறங்கி வண்டியை ஸ்லோ பண்ணிட்டு இறங்கி அந்த அண்ணன் பக்கத்தில் எவனுமே போக கிடையாது. போய் என்ன இருக்கியானே, உனக்கு ஒன்றுமில்லனே ஒன்றுமில்லனேன்னு சொல்லிட்டு அந்த அண்ணனோட கையை தொடும்போது அந்த அண்ணனோட கையை ஆடுது, மண்டை ஆடுது. அந்நேரம் வரைக்கும் அந்த அண்ணனுக்கு அசைவில்லை. போய் நான் அங்கிட்டு இங்கிட்டு நடந்து பார்க்குறேன், எவனுமே அந்த அண்ணன் பக்கத்தில் போகணும்னா அசைவு. நான் தெரியாம தான் கேட்குறேன். ஒரு மனுஷனுக்கு ஒரு ஆக்சிடென்ட்டை பண்ணிட்டு நொட்டியா அங்கே நிற்க மாட்டானுங்க, ஓடிடுறானுங்க. ஆனால் ஒரு நாய் குறுக்க வந்துச்சுன்னு சொல்லிட்டு இவ்வளவு தூரம் வந்து நீங்கள் வக்காலத்து வாங்கி பேசுகிற அந்த பரதேச நாய் குறுக்க வந்தேன்னு சொல்லி சொல்கிறவங்களுக்காக என்ன மயத்துக்கு ஸ்பீடில் போகிற, பொறுமையாக போ, பொறுமையாக போ. அந்த இடத்துல ஒரு லாரி வந்திருந்தா நீ என்னத்துக்காக இந்த கேள்வி கேட்கறதுல என்ன தவறு? அதே இடத்துல ஒரு குழந்தை வந்திருந்தா என்ன ஆவ? 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ நான் போட்டேன், கோபிநாத்க்கு கேட்குற மாதிரி இந்த ஒரு வீடியோ போட்டு கோபிநாத் டேக் பண்ணி இந்த வீடியோ போட்டேன். அந்த கோபிநாத்திட்ட இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது. அதை சம்மந்தப்பட்டு எவனுமே இந்த வீடியோ பற்றி பேசவே கிடையாது. அந்த வீடியோ பற்றி ஆனால் நான் சொன்ன விஷயத்தை தான் பேசியிருக்காங்களே தவிர, ஆனால் அந்த வீடியோவில் அந்த பையனுக்கு என்ன பாதிப்போ அதை பற்றி எவனுமே பேச கிடையாது. ஒரு குழந்தை குறுக்க வந்திருந்தா குழந்தையும் நாயும் ஒன்னா, குழந்தையும் நாயும் ஒன்னான்னு ஏன் நாய் பரதேசி பையில அவன் பைக்கில் வந்து தான் அந்த குழந்தைய அடிச்சு போட்டுட்டு போயிட்டே இருக்கேன், நிற்காம கூட போயிட்டு இருக்கேன். சிசிடிவியில் இருக்குது, இன்னும் அவனை கைது பண்ணலை, அவனை எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனால் அப்பையும் வந்துட்டு அந்த ஒரு விஷயத்துக்கு எவனும் குரல் கொடுக்க வரலை. நாயை பற்றி தான் பேசுகிறான், நாயை பற்றி தான் பேசுகிறான். அப்போ இவங்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னா, வாய் பேசாத ஜீவனை பற்றி நம்ம என்ன வேணாலும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அதுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களும் எவ்வளோ வேணாலும் இழிவுபடுத்திகிட்டே இருக்கலாம், நம்ம நல்லவங்களாக காமிச்சிக்கிட்டே இருக்கலாம், பெரிய எதுகநாட்டாக காமிச்சிக்கிட்டே இருக்கலாம். இவங்களுக்கு ஒரு எண்ணம்.
மெண்டல் பிடிச்சவங்களே ஓவர் ஸ்பீடை <coughs> கட்டுப்படுத்துங்கடா. உங்களால் நீங்கள் பைக்கை திருகிட்டு போகும் பொழுதே முன்னாடி இருக்கிறவனுக்கு ஒரு பெரிய ஆபத்தை நீங்கள் கொடுத்துட்டு போகிறீங்க. பக்கத்தில் வந்து ஹாரன் அடிக்கிறதுல வந்துட்டு ஒரு பெரிய ஆபத்தை நீங்கள் கொடுக்குறீங்க. பின்னாடி லாரியிலேருந்து வரும்போது ஒருத்தர் ஓவர் டேக் பண்ணி வந்து நாய் குறுக்க ஒரு வீடியோ இப்போ வைரல் பண்ண. இப்போ இவெல்லாம் யார் பொறுப்புன்னு கேட்டா, ஆக்சுவலாக ஒரு குட்டையான முன்னாடி வந்துக்கிட்டு இருக்கு, இவன் பின்னாடி இருந்து ஓவர் டேக் பண்ணி வர்றியா, அவனே நாய் வருதுன்னு ஸ்லோ பண்ணி போறேன்ல, உனக்கு என்ன ஓவர் டேக் பண்ணிட்டு போகலான்னா என்ன? அங்கே என்ன ரொம்பதா ஓவர் டேக் பண்ணிட்டு போகும்போது நாய் நேராக குறுக்க வந்துருச்சு, அடிச்சுட்டு கீழே விழுந்துட்டான். நீ என்னத்துக்கு ஓவர் டேக் பண்ணி போற? ஏன் வண்டிக்கு பின்னாடி போகணும் ரொம்ப கஷ்டமா இருக்கா? ஊருக்குள்ள தானே போற, ஊருக்குள்ள தானே போகிற. ஊருக்குள்ளே போகும்போது சின்ன குழந்தைங்க வரும், யாராவது கிராஸ் பண்ணுவாங்க, பெரியவங்க கிராஸ் பண்ணுவாங்க, அந்த எண்ணமெல்லாம் உனக்கு இருக்காதா? இதுதான் நீங்கள் மேக்ஸிமம் செய்கிற நீங்கள் மிஸ்டேக் இதுதான். எவன் வந்தாலே என்ன, எவன் வராட்டி என்ன, நான் ரோட்டில் போகிறேன், நான் அப்படித்தான் போவேன், ரோடு எங்கள் அப்பையும் சொத்து, நான் அவ்வளோ அப்படித்தான் போவேன்னு சொல்லிட்டு போகிறேன். ஆனால் ரோடில் யாருமே கிராஸ் பண்ணக்கூடாதுன்ற அளவுக்கு நீ ஒரு சட்டத்தை தீட்டி வச்சிருக்க, அதுதான் மிகப்பெரிய தவறுன்னு சொல்லி சொல்கிறேன். நீ போகிறதுக்கு மட்டுமே ரோடு இங்கே உருவாக்கப்படலை, எல்லாம் கிராஸ் பண்ணி போகிறதுக்கு தான். நாய்கள் வாழ்கிற இடத்துல, விலங்குகள் வாழ்கிற இடத்துல, பாம்புகள் வாழ்கிற இடத்துலதே நீ இன்னைக்கு வீடுகளை கட்டி குடியேறிட்டு கடைசியில் அவங்கள நீ வெளியேறு, இவங்கள நீ வெளியேறு, இவங்க அப்புறப்படுத்து. முதல்ல அப்புறப்படுத்தணும்னா பரதேசி பயல்களாக உங்களை தேண்ட அப்புறப்படுத்தணும். உண்மையிலே உங்களைத்தே அப்புறப்படுத்தணும். தெருவுகளில் கடந்து வந்தீங்க நீங்கள்லாம் எல்லாவனும் ஆரம்ப காலகட்டத்தில் நீங்கள் பணக்காரன் கிடையாது. தெருவுகள்லையும் பிச்சை எடுத்து வந்து இப்போ ஒரு ஸ்டேட்டஸ் ஆகி ஒரு வீட்டை கட்டி ஒரு தெருவில் போய் குடியிருக்க அப்படின்ற காரணத்துக்காக நீ எல்லாரையும் வெளியேறன்னு சொல்லி சொல்லாத. என்ன இன்னைக்கு உன் பிள்ளைகளை ஒருத்தவன் அடிச்சு போட்டுட்டு போயிட்டானா நீ அவனை போய் எப்படி அடிக்கிறியோ அதே மாதிரி தான் நாய்களுக்கும் இருக்கும். எவனோ ஒருத்தவன் அடிச்சு போட்டு போயிட்டானா அப்போ இந்த இனமே நம்மளை அடிக்க வருதுன்னு நினச்சிட்டு தான் அதோட ரியாக்டுங்கிறதே இருக்கும். நீ அப்போ அதை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறத முதல்ல கற்றுக்கோ, சரியா? ஒரு வெறி பிடிச்ச நாய் இருக்குது அப்படின்னா அந்த ஏரியாவுக்குள்ளே போகும்போது ஒரு கல்லை எடுத்துகிட்டு ஒன்னால போக முடியல, கம்பை தூக்கிட்டு நீ போவேணா. இதில் ஒரு ஆள் சொல்கிறாரு, நாங்கள் என்ன டை மாட்டிக்கிட்டா போக, நாங்கள் ஃப்ளைட்டில் பறந்துக்கிட்டா போக. எப்பா நீயே ஒரு நாயை தூக்கி வச்சுக்கிட்டு தாளாட்டிக்கிட்டு இருந்தவர் தான் இந்த ஜட்ஜு கோபிநாத் அண்ணா மேலே இருந்த கொஞ்சம் நஞ்ச மதிப்பு உண்மையிலே போயிருச்சு. அன்னைக்கு ஒரு குழந்தை மாதிரி சொன்ன பேச்செல்லாம் கேட்குதுன்னு சொன்ன அதே கோபிநாத் அந்த நாயை கையில் வச்சுட்டு இன்னைக்கு நாய்களுக்கு எதிராக நீ குழந்தையை நாயை ஒன்றுபடுத்துறியான்னு கேட்குற, அசிங்கமாக இருக்குது. ஒரு ஒரு கருத்துக்கு முரண்படாதீங்க, உண்மையிலே சொல்கிறேன். நீங்கள் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு அந்த கருத்துக்கு வந்து தயவுசெய்து முரண்படாதீங்க. முரண்பட்டீங்கன்னா உங்களை மாதிரி ஜென்மங்கள் யாருமே இருக்கவே மாட்டாங்க. இது வந்து நீ உன் குடும்ப வீட்டுக்குள்ளே கொண்டு போய் வச்சுக்கோ. வீட்டுக்குள்ளே என் வீட்டுக்குள்ளே நாயை வளர்த்துக்கிட்டு தான்டா இருக்கேன். என் வீட்டுக்குள்ளே நாயை வளர்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இன்றைக்கி அந்த நாய் தான் என் வீட்டு பாதுகாக்குது. எனக்கு 4 வாட்ச்மேனோ 4 போலீஸ்காரனோ வந்து என் வீட்டில் வந்து நிற்க மாட்டான். ஏன்னா ஊருக்கு அவுட்டரில் இருக்கிறனால ஊருக்குள்ள இருக்கிறவனுக்கே அங்கே பாதிப்பு இல்லையா? ஊருக்குள்ள இருக்கிற வாத்தியார் வீட்டில இருந்து நகையை 80 பவுன் நகையை அடைச்சிட்டு போயிட்டானுங்க. அதே அன்னைக்கு 4 பைக் அடிச்சுட்டு போயிருக்காங்க பஞ்சாப்காரவங்க. அப்படி இருக்கும் பொழுது நீ எனக்கு என்ன பாதுகாப்பை நீ கொடுத்துருவ? என் பிள்ளைகளுக்கு நீ என்ன பாதுகாப்பை கொடுத்துருவ? அப்போ எனக்கு பாதுகாப்பு நீ வர்ற ஒருத்தன் இந்த இடத்த விட்டு கிராஸ் பண்ணி போறியான் சரியா வைக்கிறியானா நாய்கள்லாம் குலைச்சாதான் தெரியும் இந்த இடத்த எவனோ கிராஸ் பண்ணுறான்டா, எதுக்குடா இவ்வளோ தேவையே இல்லாமல். தெரிஞ்சவன் வந்தால் அவன் கத்தவே கத்தாது, தெரியாதவன் வந்தாதான் கத்துது. அப்போ யாரான்னு சொல்லி நான் எந்திரிச்சு போய் பார்த்து நான் அலர்ட் ஆகுறேன். நீ அதை வேணான்னு சொல்லி சொல்கிறதுக்கோ தெருவில் விடுன்னு சொல்கிறதுக்கோ இல்லை ஓ வீட்டுக்குள்ள வச்சு சொல்கிறதுக்கு இங்கே எவனுக்குமே ரைட்ஸ் கிடையாது. மெண்டல் தனமாக இதுக்கப்புறம் நீ வந்து கமெண்ட் பண்ண அப்படின்னா ஒன்ன மாதிரி ஈனத்தனமான பிறவி இந்த உலகத்திலேயே இல்லைன்னு அர்த்தம். ஈனத்தனமான பிறவிகள். இதில் ஒருத்தவன் கேட்குறான், நீ கொலை கொள்ளை நடக்கிறதுக்கு நீ தானே காரணம். ஏன்னா நான் தானே போய் எல்லார் கையிலையும் கத்தியை கொடுத்து இந்தாடா போய் வெட்டுறா குத்துடான்னு சொல்லிட்டு வர்றேன். மெண்டல் தனமாக வந்து பதிவு பண்ணுறதுக்குன்னே சில பைத்தியங்க பிறந்திருக்குங்க. ஆனால் அதுகள்கிட்ட ஒரிஜினல் ஃபேஸுங்கிறது இருக்கவே இருக்காது. ஒரிஜினல் ஃபேஸுங்கிறது இருக்கவே இருக்காது. அவங்க எல்லாம் வந்துதே வியாக்கியானம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு ஒரு ஆள் கேட்குது, என் வீட்லேயும் பொம்பளைங்க இருக்காங்க இந்த நாய் பதிவு போட்டதுனால. என்னன்னா 87 உசுரை வந்துட்டு இந்த மாதிரி இமாச்சல பிரதேசத்தில் நாய் குலைச்சி காப்பாத்திருச்சுன்னு சொன்ன அந்த ஒரு போஸ்ட்டை போட்டதுக்கு ஒருத்தவன் கீழே கமெண்ட் பண்ணியிருக்கான், என் வீட்டில் பொம்பளைங்க இருக்காங்க, நான் வந்து இல்லைன்னா வேற மாதிரி பேசிடுவேன். என்ன மாதிரி பேசுவியாவே எனக்கு புரியல, என்னடா பேசுவீங்க? தென் அதே மாதிரி இன்னொரு வார்த்தை என்ன விட்டுருக்கான், உன் ஃபோன் நம்பரை கொடு, நான் உனக்கு விளக்கம் கொடுக்குறேன், அதுக்கு மேற்பட்டு நீ சொன்னேன்னா அந்த விஷயத்தை அக்செப்ட் பண்ணுங்க. நான் ஏன் அதுக்கு கொடுக்கணும்? ஏன் அதை நீ பப்ளிக்காகவே அப்ளை பண்ணிட்டு போ, அதுக்கு எதுக்கு நான் ஒரு விளக்கம் கொடு? கை வலிக்குதா கை வலிக்குதான்னு கேட்குறேன் நான். இப்படியெல்லாம் நீ பண்ணிட்டு திரிவ, ஆனால் உனக்கு வந்துட்டு நான் வந்து என் ஃபோன் நம்பரை கொடுத்து வாப்பான்னு சொல்லி வாழை இலை தலையில போட்டு என் வீட்டுக்கு நடுவில் உட்கார சோறு போட்டு நீ சொல்கிற கருத்தை நான் கேட்கணுமா? பப்ளிக்காக கொடுக்குற விஷயத்துக்கு நீ பப்ளிக்காகவே கொடுத்துட்டு போ, அதை எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியும். சரியா? இதில் பொம்பளையெல்லாம் பொம்பளையா இருக்கா இல்லைன்னா வேற மாதிரி பேசிவிட்டேன் ஏன் வீட்டில். அப்போ உனக்கு உள்ளுக்குள்ளே என்னென்ன எண்ணங்கள் இருக்குங்கிறத பார்த்துக்கோ. அப்போ இந்த மாதிரி கீழ்த்தரமாக இருக்கிறவங்களுடைய விஷயங்கள் எல்லாம் வந்து இங்கே பெருசுபடுத்துறதே கிடையாது. நாயோட விஷயம் தான் இங்கே பெருசாயிருச்சு. நாயோட விஷயம் முதல்ல மனுஷன் வெறி பிடிச்ச திரியிறான்ல, இந்த வெறித்தனத்தை முதல்ல மேலேருந்து கீழே வரைக்கும் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நாய்க்கு வாங்க. என்ன நாயினால் ஒரு சில இடங்கள்ல பாதிப்பு வரதா செய்து, நாங்கள் இல்லைன்னு சொல்ல கிடையாது. மீண்டும் கடைசியாக ஒரு பதிவை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். நாயினால் பாதிப்பு, அந்த பாதிக்கப்படக்கூடிய அந்த ஜீவன்களை மட்டும் தயவு செய்து அப்புறப்படுத்திட்டு மற்றவங்களை விட்டுருங்க. அது நல்லதுக்கு இல்லை. நீங்கள் ஒட்டு மொத்தமாக நீங்கள் அகற்றணும்னு நினச்சிங்கன்னா அது நல்லதுக்கு இல்லை. ரொம்ப பேரழிவுகளை நீங்கள் சந்திப்பீங்க, கண்டிப்பாக சந்திப்பீங்க. இப்படி ஒவ்வொன்றா நீங்கள் தள்ளி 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 விட்டு விட்டு மிக பெரும் பேரழிவுகளை நீங்கள் கண்டிப்பாக சந்திப்பீங்க.